ட்ரம்பின் ரெசிப்ரோக்கல் வரி அறிவிப்புக்கு பிறகு தங்கம் விலை தொடர்ந்து சரிந்து வருகிறது. இதனால் மக்கள் உற்சாகத்தில் உள்ளனர். தங்கம் விலை திடீரென இப்படி குறைய என்ன காரணம், இது இன்னும் எத்தனை காலம் தொடரும் என்பது குறித்து வல்லுநர்கள் சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். புவிசார் அரசியல், பொருளாதார குழப்பம் உள்ளிட்ட காரணங்களால் கடந்த சில காலமாகவே தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்தது. இடையில் ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் வரி என்று சொல்லி உலக நாடுகளை அச்சுறுத்திய நிலையில் தங்கம் விலை சட்டென அதிகரித்தது. இது இந்திய சந்தையிலும் எதிரொலித்தது. அதிகபட்சமாக ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் வரியை அறிவிக்கும் முன்பு தங்கம் விலை ஒரு சவரன் 68,480 ரூபாய் வரை சென்றது. ஆனால் அதன் பிறகு தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து சரிந்து வருகிறது. கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து சரிந்து வரும் தங்கம் விலை இன்னும் சரிந்திருக்கிறது. சென்னையில் ஒரு சவரன் 66,280 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. தங்கம் விலை தொடர்ந்து சரிந்து வருவது மக்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள் தங்கத்தை வாங்க ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அதே நேரம் தங்கம் விலை இப்போது திடீரென ஏன் குறைகிறது, அது எத்தனை காலம் குறையும் என்பது பற்றி பலருக்கும் சந்தேகம் இருக்கும். இதற்கான பதிலை வல்லுநர்கள் கொடுத்துள்ளனர். இது தொடர்பாக வல்லுநர்கள் கூறும்போது, வேறு இடங்களில் பணம் தேவைப்படும் போது டக்கென தங்கத்தை விற்று பணமாக மாற்றிக்கொள்ள முடியும். சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தை எளிதாக பணமாக மாற்றும் சொத்தாக பார்க்கிறார்கள். இதனால் ஆபத்தான நிகழ்வுக்கு பிறகு, அதாவது அந்த ட்ரம்பின் வரி விதிப்புக்கு பிறகு தங்கம் விற்கப்படுவது இயல்பான நிகழ்வுதான். வரலாற்றில் கடந்த காலங்களில் என்ன நடந்துள்ளதோ அதேதான் இப்போதும் நடக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை சரிந்தாலும் கூட இந்த ஆண்டு தொடக்கத்துடன் ஒப்பிடும்போது தங்கம் விலை 15.6% உயர்ந்தே இருக்கிறது. உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் தங்கத்தை தொடர்ந்து வாங்குவதே இதற்கு பிரதான காரணம். மேலும் பொருளாதார குழப்பம் மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மைகள் ஆகியவையும் தங்கத்தின் மீதான ஆர்வத்தை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாகவே கடந்த சில நாட்களாக தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்தது. அதாவது ரெசிப்ரோக்கல் வரியை அறிவிக்கப் போகிறேன் என ட்ரம்ப் தொடர்ந்து பல வாரங்களாக கூறி வந்தார். இதனால் அந்த அச்சமும் தங்கம் விலை எகிற முக்கிய காரணமாக இருந்தது. இப்போது ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் வரியை அறிவித்துவிட்ட நிலையில் அந்த பிரீமியம் தொகைதான் இப்போது சரியாகி வருவதாக வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். பொருளாதார மந்தநிலை குறித்த அச்சமும் இதற்கு இன்னொரு காரணமாக இருக்கிறது. இது தொடர்பாக சிட்டி இண்டெக்ஸின் மூத்த ஆய்வாளர் மாட் சிம்சன் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தங்கம் விலை கடந்த சில நாட்களாக இறங்கினாலும் கூட இன்னும் பல முதலீட்டாளர்கள் தங்கத்தை தான் பாதுகாப்பான முதலீடாக கருதுகிறார்கள். ட்ரம்பின் புதிய வரிகள் நாம் எதிர்பார்த்ததை காட்டிலும் மோசமாக இருக்கிறது. இது பணவீக்கத்தை அதிகரித்து வளர்ச்சியை குறைக்கலாம். இதனால் சீக்கிரமே முதலீட்டாளர்கள் தங்கத்தை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறது என கூறியிருக்கிறார். அதனால் தங்கம் விலை இப்போது குறைந்தாலும் மறுபடியும் அதிகரிக்கும் என்பதை தான் சொல்கிறார் சிட்டி இண்டெக்ஸின் மூத்த ஆய்வாளர்.